ஒரு க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் அப்படின்னு எடுத்துட்டோமானால் இது ஒரு 1000 வருஷம் முன்னாடி தொடங்கியது. இல்லை இன்னொரு க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் சொல்ல போகிறோம். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் தொடங்குறது எங்கே தெரியுமா? 10,000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிக்கணும். இன்னும் சில க்ஷேத்திரங்களுக்கு போகும்பொழுது இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறது தெரியுமா அப்படின்னு கதை சொல்லணும். ஸ்ரீரங்கம் போன்ற மகா க்ஷேத்திரங்கள்ல ராமாவதார காலத்திலிருந்து இந்த யுகத்துக்கும் முந்தின யுகத்திலேயாக்கும் இந்த க்ஷேத்திரம் வந்திருக்கு அப்படின்னு ஸ்ரீரங்கம் போன்ற சில க்ஷேத்திரங்களுடைய ஸ்தல புராணத்தை தொடங்கணும். ஆச்சா, இந்த Guruvayur க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் எப்ப தொடங்குது? 5000 வருஷத்துக்கு முன்னாடியா, 10,000 வருஷத்துக்கு முன்னாடியா, 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடியா, ஒரு யுகத்துக்கு முன்னாடியா, எப்ப தொடங்குது அப்படின்னு பார்த்தா ஒரு யுகத்துக்கு முன்னாடி இல்லை, 2 யுகத்துக்கு முன்னாடி இல்லை, 4 யுகத்துக்கு முன்னாடி இல்லை, உலக சிருஷ்டி ஏற்படுவதற்கு முன்னாடி Guruvayur க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் தொடங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாரத தேசத்திலேயே இவ்வளவு பழமையான சரித்திரம் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் மற்றொன்று இல்லை. எப்போ பிரம்மதேவர் தோன்றினாரோ அப்போ, அப்படின்னா இன்னும் உலகமே சிருஷ்டிக்கப்படலை, உலக சிருஷ்டிக்காக பிரம்மா எப்போ தோன்றினாரோ அப்ப Guruvayur க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் தொடங்குது. இப்போ Guruvayur க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணத்தை பார்ப்போம். ஸ்ரீமத் bhagavatam சொல்றது, உதாப்ளுதம் விஸ்வமிதம் ததாசீத் யன்னித்ரயா மீலித திருண்யமீலயத் அஹீந்திரதல்பே சயான ஏகஹாம் கிருதக்ஷணஹா ஸ்வாத்மரதௌ நிரீக. சிருஷ்டி தொடங்கிறதுக்கு முன்னாடி பிரளய ஜலத்துல யோக நித்ரையில Bhagavan பள்ளி கொண்டிருக்கார். எப்படி பள்ளி கொண்டிருக்கார்னா, சயான ஏகஹா, ஏகனாக, ச ஏகஹா வேதம் சொல்றது இல்லையா, ஏகனாக சயனிச்சுட்டு இருக்கான். அப்பொழுது அவனுக்கு தனக்கு தானே சிருஷ்டி பண்ணணும்னு தோண, எப்போ சிருஷ்டி பண்ணணும்னு எந்த க்ஷணம் சங்கல்பிக்கிறானோ அந்த க்ஷணம் ததா வித்யதி நாபிதேசாத், பகவானுடைய நாபிக்கமலத்திலிருந்து சபத்மகோஷா, அலௌகிகமான சகஸ்ர தலம் இருக்கக்கூடிய பத்மம் ஆகாசத்துல விரிஞ்சு நிற்கிறது. அதோடைய மூலம் பகவானுடைய தொப்புலா இருக்கு. அதுல தல்லோக பத்மம் சவுயேவ விஷ்ணுஹு பிராவி விஷத் சர்வகுணாவபாசம் தஸ்மின் ஸ்வயம் வேதமயோ விதாதாம் ஸ்வயம்புவம் யஸ்ம வதந்தி சோபூத். அந்த பத்மத்துல ஸ்வயம்புவாக பகவானே பிரம்மதேவராக மாறி பிரம்மதேவர் தோன்றினார். வேதத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் பிரம்மதேவருக்கு ஸ்வயம்பூ அப்படின்னு பேர் இருக்கு. ஏன் ஸ்வயம்பூன்னு சொல்லுவானேன்னா, நம்மளை போல ஒரு ஸ்திரீ புருஷ சங்கத்தினால பிறக்காததுனால ஸ்வயம்பு. அது மாத்திரம் இல்லை, உலகத்துல இல்ல அத்தனை பேரும் அத்தனை பொருட்களும் அத்தனையும் உலகம் உள்பட சிருஷ்டிச்ச காரியமாச்சு இல்லையா? சிருஷ்டி பண்ணதாக்கும் இவ்வளவும். அது மாதிரி யாராலையும் எப்பவும் சிருஷ்டி பண்ணப்படாம பகவானே சவுயேவ விஷ்ணுகு, பகவானே பிரம்மதேவராக மாறியிருக்கார். அவர் சிருஷ்டிச்ச வஸ்து இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ஸ்வயம்பு. மேலும் நம்மளை போல ஒரு வாத்தியாரிடத்துல சென்று சந்த திருவ சொல்லி வேதம் கத்துக்க வேண்டி இருக்க, அப்படி கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லாதபடியே நமக்கெல்லாம் பிறப்புரிமையாக எப்படி சுவாசம் இருக்கோ அது போல பிறப்புரிமையாக பிரம்மாவுக்கு வேதம் கிடைச்சிருத்து. வேதமயோவிதா, வேதம் கிடைச்சிருத்து, பிறப்புரிமையாக பிரம்மாவுக்கு கிடைச்சிருத்து. அப்படி யார்கிட்டையும் போய் கத்துக்காம பிறப்புரிமையாக பிரம்மதேவருக்கு வேதம் கிடைச்சதுனாலையும் சுயம்பு. அப்படி சுயம்புவாக பிரம்மதேவர் தோன்றார். பத்மத்துல அப்படியே கண்ணை திறந்து பார்க்கிறார், தன் பத்மத்துல நிற்கிறார், சுத்தி பார்க்கிறார். உலக சிருஷ்டியே நடக்காததுனால எங்க பார்த்தாலும் கார் இருளா இருக்கு, எங்க பார்த்தாலும் இருட்டா இருக்கு, ஒன்னும் இல்லை, ஏன்னா ஒன்னும் படைக்கல. அப்ப பிரம்மதேவர் சுத்தி பார்க்கிறார், ஒன்னும் படைக்கப்படாததுனால சுத்தி இருட்டா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டார். இன்னும் உலக சிருஷ்டியே ஆகல அப்படின்னு தெரிஞ்சுட்டார். ஆனா என்ன யாரோ படைச்சிருக்காளே, என்ன யாரோ சிருஷ்டி பண்ணிருக்காளே, நான் எப்படி வந்தேன், நான் எங்கேருந்து வந்தேன், உலகமே படைக்கல, என்ன யார் படைச்சிருக்கா, யாருன்னு தெரியலையே, யாருன்னு தெரியலையேன்னு வெளியில பகுப்பிரயாசம் பண்ணி தேடி பார்க்கிறார். வெளியில தேடி பார்க்கறதுனாலயே பதில் கிடைக்கல. அப்ப பிரம்மதேவர் என்ன பண்ணார், என்ன ரொம்ப சோர்ந்து போய் பத்மத்துல ஒரு ஓலமா உட்கார்ந்தார். ஏன்னா தன்னை படைச்சவன் யாருன்னு தெரியலையே, இப்படி அனாதையா நிக்கிறோமே அப்படின்னு. அப்போ பிரம்மதேவருடைய ஹிருதயத்திலேருந்து ஒரு இன்னர் வாய்ஸ் கேட்டது. என்னன்னா தப அப்படின்னு, தபஸ் பண்ணுன்னு கேட்டது. வெளியில கேட்கல. வெளியில கேட்டிருந்தால் வெளியில தேடி இருக்கணும், வெளியில தேடிதான் கிடைக்கலையே. அப்போ கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம ஹிருதயத்துல கேட்கறது தப அப்படின்னு. உள்ள கேட்டதுனால உடனே பத்மாசனத்திலேயே அந்த இடத்துலயே பத்மத்து மேல பத்மாசனத்திலேயே பிரம்மதேவர் உட்காந்துண்டு சுவாசத்தை நியந்திரணம் பண்ணி, நிரோதம் பண்ணி இல்லை, சுவாசத்தை தேவையான அளவு நியந்திரணம் பண்ணி மொத்த கவனத்தையும் உள்ள திருப்பி நான் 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 என்னமோ துடிக்கிறதே, எங்கேயோ ஒரு ஸ்பந்தனம், ஒரு துடிப்பு இருக்கே, நான் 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 நான், இந்த நான் யாரு, இந்த நான் யாரு, நான் யாரு அப்படின்னு நான் யார் விசார ரூபேன தபஸ் பண்றார். எவ்வளவு வருஷம் பண்றாருன்னா 1000 வருஷம் பிரம்மதேவர் பத்மாசனத்துல உட்கார்ந்துண்டு சுவாசத்தை நியந்திரணம் பண்ணி நான் யார் விசார ரூபேன தபஸ் பண்றார். 1000 வருஷம் பண்றார். 3 நாளா சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் காயத்ரி பிரத்யட்சம் ஆகலைங்கிறோம்.
நேற்றைய தினம்தான் குருமுகாத்து பகவன் Nama Japa பண்ணலாம், அதுதான் இனிமே நம்ம லைஃப்னு தீர்மானிச்சிருப்போம். 2 வேளை தான் ஜபிச்சிருப்போம், 2500 தான் ஜபிச்சிருப்போம், இன்னும் பகவான் குருவாயூரப்பன் பிரத்யட்சமாகலை அப்படிங்கிறோம். இப்பதான் ரமணாசிரமத்துக்கு போயிட்டு வந்து நான்யார் விசாரம் பண்ணலான்னு தோணி 2 நாளா பண்ணியிருப்போம், அறகுறையா பண்ணியிருப்போம், இன்னும் ரமண நிலை சித்திக்கலையே அப்படிங்கிறோம். அப்படி இல்லை, 1000 வருஷம் உழைக்கிறார். பகவான்கிற ரூபமே கவனிக்கணும். பகவான் எப்படி இருப்பார், பகவானுடைய ரூபம் என்ன, எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது, யாருன்னே தெரியாம ஏதோ ஒன்ன தேடுறார். தேடுறது சத்திய வஸ்துங்கிற அறிவு மாத்திரம் இருக்கு, சூன்யத்தை தேடலை. அப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். 1000 வருஷம் சாதனை பண்ணியும் யாரு தன்னை படைச்சாங்கிற உத்தரத்துக்கு, கேள்விக்கு உத்தரம் கிடைக்கல, பதில் கிடைக்கல. கண்ணீரோட தபசு தோத்து போய் கண்ணீரோட பிரம்மதேவர் கண்ணை திறக்கிறார். முன்னாடி பார்த்தார் இல்லையா, எங்க பார்த்தாலும் இருட்டு. தான் பத்மத்துல உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் பார்த்தார் இல்லையா, இப்ப பார்க்கிறார் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிற பத்மத்தை காணும், சுத்தி இருட்டு இல்ல, கோடி சூரிய பிரகாச ரூபேன ஒரு அதிசுந்தரமான அதிசயமான ஒரு உலகத்துல நிற்கிறார். உடனே பிரம்மதேவருக்கு புரிஞ்சுடுத்து, என்ன படைச்ச பிரபு நித்தியவாசம் பண்ற வைகுண்டத்திலேயாக்கும் இப்ப நின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுடுத்து. உடனே என்ன படைச்சவன் எங்க, என்ன படைச்சவன் எங்க அப்படின்னு அந்த பிரபுவை தேடுறார் பிரம்மா. அப்படி தேடின்னு இருக்கிற அந்த பிரம்மாவுக்கு முன்னாடி பட்டுன்னு பகவான் தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனம் எப்படி இருந்தது அப்படின்னா, முகேன லோகார்த்தி ஹரஸ்மிதேன பரிஸ்புரத் குண்டல மண்டிதேன சோனாயிதே நாதர பிம்பபாசா பிரத்யர்ஹயந்தம் சுனசே சுபர்வா. அந்த பிரம்மா கண்ணால பார்த்த அந்த காட்சி, அந்த பகவான் எப்படி தரிசனம் கொடுத்தார் அப்படின்னா, நீண்டு நிமிர்ந்து நிற்கிற மிக அழகான மூக்கு, வில் போல வளைந்த புருவம், நெத்தியில கஸ்தூரி திலகம், முத்து முத்தான பற்கள், கோவை பழம் போல சிவந்திருக்கிற உதடு, காதுகள்ல மகர குண்டலம், சிரசுல ஸ்வர்ணத்துல பகுவிதமான ரத்தனங்கள் பதிச்ச ஸ்வர்ணமயமான கிரீடம், வைஜெயந்தி மாலை, சீவத்சங்கிற மரு, பீதாம்பரம், சர்வாலங்கார பூஷிதனாய். அது மாத்திரமில்ல, சம்சாரத்துல தவிச்சுட்டு இருக்கிற, வெந்து துன்பப்பட்டு இருக்கிற சமஸ்த ஜனங்களையும் கொஞ்சம் குளிர்விக்கிறது போல மந்தகாசத்தோடு கூட இந்த ரீதியில பகவான பிரத்யக்ஷமா பிரம்மதேவர் பார்க்கிறார். இப்படி ஒரு தரிசனத்தை பார்த்துட்டு யாரு மலை போல அசையாம அப்படியே நின்னுட முடியும்? பிரம்மதேவர் பட்டுன்னு பகவத் சரணத்துல விழுந்து நமோ நமகா நமோ நமகா ஜெய ஜெயா ஜெய ஜெகான்னு கோஷம் போடுறார். தன் சரணத்துல விழுந்திருக்கிற தனக்கு ரொம்ப பிரியமாகிய பிரம்மதேவரை, சுயம்புவான பிரம்மதேவரை தூக்கி பகவான் நாராயணன் கட்டிக்கிறாராம். பிரம்மதேவருடைய மேனி செலுத்துறது, கண்கள்ல கண்ணீர் வந்தது. தகாது பிரபோ தகாது, இவ்வளவு கிருப தகாது, இவ்வளவு தயால குணம் தகாது.
இவ்வளவு தயால குணம் தாங்காது பிரபோ, நான் நீச்சன், நான் பரம நீச்சன்னு பிரம்மா ஒதுங்கிறார். அப்போ பிரம்மதேவருடைய தோளை தட்டி பகவான் சொல்றார், சபாஷ். என்ன சபாஷ்? நான் கண்டுபிடிச்சிட்டியே, என்ன கண்டுபிடிச்சிட்டியே, தபசுனால என்ன அடைஞ்சிட்டியே, தபசுனால என்ன பார்த்துட்டியே, சபாஷ்பா, உன்னுடைய உழைப்பு உன்னுடைய சாதனை அபாரமானதுங்கிற. இந்த வார்த்தையை கேட்டோன பிரம்மதேவர் உடம்பெல்லாம் வேர்த்து நடுநடுங்கி போய் இருகரம் கூப்பி, சுவாமி என்ன வார்த்தை சொல்லிட்டே, பகவானே என்ன வார்த்தை சொன்னீர் நீர்? தபசுக்கு கிடைக்கிற வஸ்துவா நீங்க? யாரு எப்போ தபசுனால உங்களை அடைஞ்சிருக்கா? தபசுனால அடையலாம், உங்களை தபசுனால அடையலான்னு நினைக்கிறத விட பாபம் என்ன இருக்கு? எந்த சாதனை யாரு எவ்வளவு திறமையா பண்ணட்டும், எவ்வளவு காலம் பண்ணட்டும், அதுக்கு கூலியா நீங்க? உங்களுடைய கிருப்பை ஹிருதயத்துல நான் தியானம் பண்ணணும்னு தோணிச்சு, தபஸ் பண்ணணும்னு தோணிச்சு, உங்க கிருப்பை தபசு நடந்தது. தபசு பண்ணேன்னு சொல்லலை, தபசு நடந்தது. உங்க கிருப்பை தபசுக்கு பலனா என் முன்னாடி நீங்க நிற்கிறேன். அப்படி இருக்க நான் சாதனையினால தபசுனால உங்களை அடைஞ்சிட்டேன்னு சொல்லலாமா? அப்படி சொல்லாதீங்கோ, இனி தாங்காதுன்னு சொல்ல சத்தியத்தை தெரிஞ்சுட்ட பிரம்மதேவரை பார்த்து சந்தோஷப்பட்டு புனகா கட்டிக்கிறாராம். அதுக்கப்புறம் பிரம்மதேவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வந்து பகவான் சொல்றாராம், உலக சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு சங்கல்பத்தோடத்தான் உன்னை படைச்சேன், நீர் போய் உலக சிருஷ்டியை தொடங்கும் அப்படின்னுட்டார். மீண்டும் கையை கூப்பிண்டு தயங்கி நிற்கிறார் பிரம்மதேவர் குழந்தைய போல. அவர் தானே முதல் குழந்தை, உலகத்திலேயே அவர் தானே முதல் குழந்தை. அவர் கையை கூப்பி நிற்கிறார். என்னமோ ஒரு தயக்கத்தினாலதான் பிரம்மதேவர் நிற்கிறார்னு பகவானுக்கு தெரியாதா? அது என்ன தயக்கம்னு பிரம்மதேவர் சொல்லிதான் தெரியணுமா? தெரிஞ்சுட்டு இருக்கார். எதனால அந்த குழந்தை இன்னும் பிரம்மதேவர் போய் சிருஷ்டி காரியத்தை பண்ணாம தயங்கி நிற்கிறார் அப்படிங்கிறத பகவான் நாராயணன் தெரிஞ்சுட்டார். அது சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஆனாலும் பகவான் கேட்கிறார், பிரம்மதேவரே என்ன விஷயம், என்ன தயக்கம், எதானாலும் சொல்லு அப்படின்னு கேட்கிறார். பிரம்மதேவர் சொல்றார், பகவானே எனக்கு எதுக்கு இந்த சிருஷ்டி கர்மா, எனக்கு எதுக்கு இந்த சிருஷ்டி கர்மா? ஏன்னா சிருஷ்டி பண்ணணுமானால் மாயையோடைய சக்கியத்தினால சகாயத்தினால தான் பண்ண முடியும். மாயையோ உங்களுடையது, உங்களிடத்துல இருந்து தான் அது கிளம்புனது, உங்களிடத்துல தான் அது நிற்கிறது. நாளைக்கு மாயை உங்களிடத்துல தான் லயமாக போறது. உங்க மாயையை பத்தி நீரே சொல்லியிருக்கீர். என்னன்னா மம மாயா துரத்தியா அப்படின்னு ஞானிகளையும் மோகிப்பிக்க கூடிய மாயை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அத்தகைய மாயையை வச்சுண்டு நான் உலக சிருஷ்டியை பண்ணேனானால் நான் பண்றேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற கர்த்திருவ போக்திருத்துவம் வந்துரும், அகங்காரம் அபிமானம் வந்துரும், இவ்வளவும் மாயையே கொடுத்துரும். இவ்வளவும் வந்துருத்தானால் தேவரீரை நான் மறந்துருவேன். உம்மை மறந்துட்டு எனக்கு ஒரு கர்மாவா?
எந்த கர்மாவாலையும் அடைய முடியாத வஸ்து என் கண்ணு முன்னாடி நிற்கும் போது அதை விட்டுட்டு மறுபடியும் அசத்து போல யாராவது கர்மா பண்ணுவாளா? எனக்கு பயமா இருக்கு, நான் உங்களை மறந்துடுவேன், உங்களை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு பயமா இருக்குன்னு கையை கூப்பிட்டு கண் கலங்கின்று குழந்தை போல பிரார்த்தனை பண்றார் பிரம்மா. உடனே பகவான் நியாயமான பிரஷ்னமா இருக்கிறதுனால அதுக்கு தான் தீர்வு சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, வீரியாது மத் அனுகிரகாத்து, ஒரு கடாட்சம் பண்றாராம் பகவான். எனக்கு பயமா இருக்கு, சம்சாரத்தை பார்த்து உலக வாழ்க்கையை பார்த்து எனக்கு பயமா இருக்கு, உம்மை மறந்துடுவேன்னு நான் பயப்படுறேன்னு சொல்லி நிற்கிற ஒரு ஜீவனாகிய பிரம்மாவை வீரியாது மத் அனுகிரகாது, ஒரு அனுகிரகம் பண்றாராம், ஒரு கடாட்சம் பண்றாராம் பகவான். அப்போ பகவான் என்ன கடாட்சம் பண்றார் அப்படின்னா, பகவானுடைய ஹிருதயத்திலிருந்து டைரக்டாக பிரம்மதேவருடைய ஹிருதயத்துக்கு ஆத்ம சாட்சாத்கார நிலை, அந்த நிர்விகல்பமான அத்வைதமான நிலை டிரான்ஸ்ஃபர் ஆகுது. நீ இந்த சாதனையை நான் உனக்கு உபதேசம் பண்றேன், அப்புறம் நீ வந்து சாதனை பண்ணு, அப்புறம் அநேக ஜென்ம சம்சித்தகான அநேக ஜென்மம் பூர்த்தியான பிறகு சமயத்துல நான் உன்னை ஞானி ஆக்குறேன், ஞானத்தை தரேன் அப்படின்னு சொல்லலை. பாகவதம் என்ன சொல்றதுன்னா, தேனே பிரம்ம ஹிருதாய ஆதிகவையே முஹ்யந்தி யத் சூரையா அப்படிங்கிறது bhagavatam சுஸ்பஷ்டமா சொல்றது. என்ன சொல்றதுன்னா, அனுகிரகத்தினால அந்த ஆத்ம சாட்சாத்கார நிலையை கொடுத்தார் அப்படிங்கிறது. ஹிருதயம் டு ஹிருதயம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அந்த அத்வைத ஆத்ம சாட்சாத்கார நிலை, நிர்விகல்ப நிலை டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அது மாத்திரமாகல, bhagavatam சொல்றது ரகசியம் தது அங்கம் ச அப்படிங்கிறது. இதுல ரகசியம் அங்கம் இந்த ரெண்டுத்துக்கும் ரெண்டு மூணு பெரிய வியாக்கியானம் பண்ணியிருக்கான். இடையில ஒரு புஸ்தகம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரகசியம்ங்கிறதுக்கு அவ என்ன அர்த்தம் பண்றா, இப்போ பிரம்மதேவருக்கு கொடுத்த ஞான நிலை தான் ரகசியம், அதை கொடுத்துட்டார். அப்புறம் தத அங்கம், அதையும் அதுக்கு அங்கத்தையும் கொடுத்தேன் அப்படின்னு எதை சொல்றாருன்னா, அந்த ஞான நிலையை அடையறதுக்கு உண்டான பகுவிதமான சாதனா வித்தைகள் இருக்கு இல்லையா, அத்தனையும் கிருபையினால சேர்த்தே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாராம். ஞானத்தையும் கொடுத்து அந்த ஞானத்தை அடைய வேண்டிய பலவிதமான உபாசனா மார்க்கத்தையும் கொடுத்து, அந்த உபாசனா மார்க்கத்திலேயே ரொம்ப சுலபமான நாராயணன் பகவானுடைய ஹிருதய சம்மதமான பாகவத தர்மத்தையும் விசேஷதாக ஹிருதயம் டு ஹிருதயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். சரி, பிரம்மதேவர் தான் பூர்ணமாயாச்சே, பூர்ணமாக்கியாச்சே. லட்சியத்தை ஒருவன் எத்தின பிறகும் என்னத்துக்கு சாதனை வேணும்? பிரம்மதேவர் தான் பூர்ணமாயிட்டார், ஏன்னா அவருக்கு சாதனை இல்லை. பிற்காலத்துல யாராவது உண்மையாக எனக்கு Krishna Bhakti வேணும், ஞானம் வேணும்னு ஆசைப்பட்டு வந்தான்னா அவளுக்கு வழிகாட்டுறதுக்காக உபாசனா மார்க்கம்.
அதுதான் பாகவத தர்மம்ங்கிற உபாசனையை சொல்லியாச்சு. அப்புறமும் ஏன் நிறைய உபாசனா மார்க்கத்தை சொல்லியிருக்கார் பகவான்னா? இவா இவா என்னென்ன உபாசனா மார்க்கத்தை தான் பயணிக்கணும்னு ஒரு விதி இருக்கு. 2 நாளா ரமணாசிரமம் போயிட்டு வந்தேன், நான் யார் விசாரம் பண்ணலான் இருக்கேன், எனக்கு எல்லாம் இன்டலெக்டா கரெக்டா இருக்கு அப்படின்னு ஒருத்தன் கிளம்பிடக்கூடாது. ஏன்னா அவனுக்கு உபாசனை Nama Japa, அதை பண்ணாதான் அவன் பூர்ணமாக முடியும். அதுதான் அவனுக்கு சிம்பிளா வரும். சில பேர் சொல்றா Nama Japa தான் இருக்கிறதுலயே சிம்பிளான மார்க்கம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பண்றவா படுற கஷ்டத்தை பாருங்க. அப்படிலாம் சுலபமா ஈஸியாலாம் பண்ண முடியாது. யார் யாருக்கு என்னென்ன சாதனை விதிச்சிருக்கோ அவாவாளுக்கு அந்தந்த சாதனை சுலபமானது. நான் யார் விசாரம் எனக்கு விதிச்சிருக்குன்னு வைங்கோ, அதுதான் எனக்கு சுலபமா வரும். நான் Nama Japa பண்ணக்கூடாதுன்னா அதையே மெயின் உபாசனையா பண்ணக்கூடாது. ரூப தியானம் எனக்கு விதிச்சிருக்குன்னு வைங்கோ, நான் யார் விசாரம் பண்ணக்கூடாது. நான் சொல்றது சாதனா விஷயம். இப்படி பகுவிதமான வாசனைகள் இருக்கக்கூடிய ஜனங்களா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரையும் அவாவா ரூட்ல தான் போய் கரையேற்றி ஆகணும் அப்படிங்கிறதுனால பகுவிதமான உபாசனையில இங்க சொல்லியிருக்காரு. இப்ப இது இவ்வளவு விஸ்தாரமா சொல்ல வேண்டாம், கதைக்கு போகணும். அதனால பகுவிதமான உபாசனைகளோடு கூட ஆத்ம சாட்சாத்கார நிலையை கொடுத்து ஒரு கடாட்சம் பண்ணி அந்த பிரம்மதேவர் கொஞ்ச நேரம் நிர்விகல்பமான நிலையில தன்னை மறந்து பேரானந்த நிலைக்கு போயிட்டார். அப்புறம் மெல்ல அந்த நிலையை கொஞ்சம் அடக்கி வச்சுண்டு சகஜ நிலைக்கு திரும்புறார் பிரம்மதேவர். திரும்பி மீண்டும் கைகளை கூப்பி இன்னும் கொஞ்சம் ஏதாவது பகவான் பேசுவாரா அப்படின்னு பகவானுடைய முகத்தை பார்க்கிறார். பகவான் பேச தொடங்கினார். பிரம்மதேவரே, இப்பொழுது என்னால உனக்கு கொடுக்கப்பட்ட எத்தகைய அத்வைதமான ஆத்ம சாட்சாத்கார நிலை, நிர்விகல்பமான நிலை உனக்கு இருக்கோ, அந்த நிலை என்னால உனக்கு கொடுக்கப்பட்டது. நீர் வேற இல்லை, நான் வேற இல்லை. எந்த நிலை இப்போ எனக்கு உன்னால கொடுக்கப்பட்டதோ அந்த நிலை ஒரு நாளும் ஒன்னுத்து நாளையும் உன்னை விட்டு அது போகாது. நிரந்தரமா நித்தியமா ஒரே அனுபவமா இந்த நிலை உனக்கு இருக்கும். அதனால கவலைப்படாத. இந்த நிலை உனக்கு இருக்கிற பரியந்தம் உன்னை ஒரு மாயையும் தொட்டு பாத்திர முடியாது. ஒரு அகங்காரம், அபிமானம், கர்த்திருவம் ஒன்றும் உன் கிட்ட கூட வராது. நீ பூர்ண பிரம்மனிஷ்டனா ஆயிட்ட. நீ இந்த நிலையில இருந்து நிஷ்கவலையா லோக சிருஷ்டிய பண்ணு அப்படின்னு அனுகிரகம் பண்ணி உடனே பகவான் இதை சொல்லி முடிச்ச உடனேயே பகவான் தன் ஹிருதயத்திலிருந்து ஒரு ஜோதி கிளம்பி கையை கூப்பி நின்றுட்டு இருக்கிற பிரம்மதேவருடைய திருக்கரங்கள்ல வந்து சேருது. அந்த ஜோதி மறைஞ்சி அத்தியாச்சரியமான கோடி சூரிய பிரகாசமான ஒரு அர்ச்சாமூர்த்தி நாராயணனுடைய விக்கிரகம் கையில கிடைச்சது. அதி சுந்தரமா இருக்கிற இந்த விக்கிரகத்தை பார்த்து இது என்னன்னு கேட்கறது போல பிரம்மதேவர் நிமிர்ந்து பார்க்கிறார். பகவான் தொடர்ந்து சொல்றார், பிரம்மதேவரே, எனக்கும் உன் கையில் இருக்கிற விக்கிரகத்துக்கும் வித்தியாசம் காட்டாதே, ரெண்டும் ஒண்ணுதான். நீ உனது பிரம்மலோகத்துல இந்த அர்ச்சாமூர்த்திய உத்தம ஸ்தானத்தை நிர்ணயம் பண்ணி கிரமேண பிரதிஷ்டை பண்ணி நித்தியபடி நீனும் பாகவத தர்மத்துல வாழ்ந்துரு. பாகவத தர்மத்துல முக்கிய அங்கமா இருக்கக்கூடிய அர்ச்சாமூர்த்தி ஆராதனா ஸ்தானத்துல இந்த மூர்த்தியை வச்சுட்டு ஆராதனம் பண்ணு. ஒரு பக்கம் உன்னுடைய பாகவத தர்ம ஜீவிதம், ஒரு பக்கம் ஆராதனையும், மற்றொரு பக்கம் உலக சிருஷ்டியும் நடக்கட்டும், உனக்கு க்ஷேமம் உண்டாகும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணார். நான் வேற அந்த விக்கிரகம் வேறன்னு நினைச்சுடாதேன்னு சர்வேஸ்வரன் வைகுண்டத்துல சொல்லியிருக்கான். பகவானுடைய ஹிருதயத்திலேருந்து இந்த விக்கிரகம் வந்திருக்கு, இது என்ன ஆச்சரியம்னு இப்படி குனிஞ்சி பார்த்து அந்த சுந்தர முகத்தை பார்த்து கண்களை மூடி கண்ணீர் விடுறார். அப்புறம் கொஞ்சம் சமாதானத்துக்கு வந்து கண்களை திறந்து பார்க்கிறார். வைகுண்ட லோகம் காணும், பகவானை காணும், தான் தான் பத்மத்துல இருக்கார், கையில அந்த அர்ச்சாமூர்த்தி இருக்கு. பிரம்மதேவருக்கே கொஞ்சம் சிரிப்பு வந்துருத்து. ஏன்னா இது என்ன மாய, இது என்ன மாயன்னு ஆச்சரியப்படுறாராம். அதுக்கப்புறம் பிரம்மலோகத்துல பிரம்மாவே ஒரு உத்தம ஸ்தானத்தை நிர்ணயம் பண்ணி பகவான் சொன்ன பிரகாரம் இந்த அர்ச்சாமூர்த்தியை வச்சு பல ஆயிரம் வருஷம் நித்தியபடி கைங்கரியம் பண்ணிட்டு வர்றார், பூஜை பண்ணிட்டு வர்றார், எல்லாம் தானே பண்ணுவார். இப்படியே பல ஆயிரம் வருஷம் போச்சு. அப்பதான் பிரம்மதேவருக்கு ரொம்ப 1000 வருஷம் முடிஞ்ச பிறகுதான் பிரம்மதேவருக்கு தோணுது, ஆமா சிருஷ்டி பண்ணணும்னு சொன்னாரே பகவான், ஐயோ அந்த காரியத்தை பார்க்கணுமே, ஐயோ இந்த தர்பாசனம் எங்கன்னு தலைக்கு நேர்த்திக்கு அப்பதான் தோன்றுறது அவருக்கு. ஏன்னா அர்ச்சாமூர்த்தி ஆராதனை பண்ற சுகம் தெரிஞ்சிட்டவாளுக்கு வேற ஒரு சாதனை தேவையா? அதுவே போருமே. அது நிறைஞ்சு போயிடுறதுனால சிருஷ்டி பண்ணணும்னே தோணலை. தலைக்கு நேர்த்திக்கு அந்த தர்பாசனத்தை எங்கேயோ போன வாட்டி போட்டது இங்கேதான் எங்கேயாவது இருக்கும்னு இந்த தர்பாசனத்தை கிளீன் பண்ணி போட்டுண்டு தலைக்கு நேர்த்திக்கு புளியை வச்சு கிண்டியெல்லாம் சுத்தம் பண்ணி கிழக்க பார்த்து உக்காந்துண்டு தீர்த்தத்தினால ஆச்சமனம் பண்ணி, சரி இன்னைக்கு என்ன சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு கண்களை மூடுற. ஹிருதயத்துல இவருடைய கண்ட்ரோல் இல்லாம எதேதேதோ சிருஷ்டி காரியங்கள், பஞ்சபூதங்கள், தன்மாத்திரைகள் என்னென்னமோ ஹிருதயத்துல அப்படியே ஸ்புரிக்கிறது ஸ்புரிக்கிறது. இது என்ன ஆச்சரியம்னு கண்கள் திறக்கிறார். ஹிருதயத்துல என்னெல்லாம் ஸ்புரிச்சுதோ அதெல்லாம் எதிர்த்தாப்புல சிருஷ்டி ஆயிருக்கிறத பாக்குறார். பிரம்மதேவரே அசந்து போயிடுறார். என்னன்னா நான் சாட்சி மாத்திரம்தான் பொறுக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டார். நான் தான் சிருஷ்டிகர்த்தான்னு பயந்துன்னு இருந்தேன், ஆனா இப்பதான் புரியுறது, என் ஹிருதயத்திலேருந்து பகவான் ஏதோ தோண வைக்கிறார், எதிர்த்தாப்புல அதெல்லாம் நடக்க வைக்கிறார். இரண்டையும் பார்க்கிற சாட்சி மாத்திரமாகத்தான் என்னை பகவான் வச்சிருக்கார், நான் சிருஷ்டிகர்த்தா இல்லை, குருவாயூரப்பன் நாராயணன் தான் சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு தீர்மானிக்கிறார். அதன் ஆனந்தப்படுறார். அப்படியே தொடர்ந்து ஒரு பக்கம் பிரம்மதேவருக்கு ஆராதனை, இந்த அர்ச்சாமூர்த்தி ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். மற்றொரு பக்கம் உலக சிருஷ்டியும் நடந்து நல்லபடியா போயின்னு இருக்கு. அப்படி இருக்க பூலோகத்துல சுதபஸ்பிருஷ்ணி அப்படிங்கிற தம்பதிகள் விவாகமாகி நெடுநாட்களாக புத்திரபாகியம் இல்லாம கஷ்டப்பட்டா. தனக்கு ஒரு புத்திரன் இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு ஒரு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்காக பிரம்மதேவரை குறிச்சு தம்பதி சகிதமாகவே தபஸ் பண்ணான். தபஸ்னால சந்தோஷப்பட்ட பிரம்மதேவர் அவர்கள் முன்னாடி தோன்றி, என்னத்துக்காக தபஸ் பண்ணேல், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். லோகநாதனான பிரம்மதேவரை நமஸ்காரம் பண்ணி சுதபஸ்பிருஷ்ணிங்கிற தம்பதிகள் சொன்னா, எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுங்கோ அப்படிங்கிறார். அப்பதான் பிரம்மதேவர் பகவான் நேரடியா கொடுத்து பலாயிர வருஷம் பிரம்மலோகத்துல தான் பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த அர்ச்சாமூர்த்தியை இந்த தம்பதிகளுக்கு கொடுத்து, சுதபஸ்பிருஷ்ணிங்கிற தம்பதிகளுக்கு கொடுத்து பாகவத தர்மத்தையும் உபதேசம் பண்ணி, நீ பாகவத தர்மத்துல வாழ்ந்துரும், பாகவத தர்மத்துல முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய அர்ச்சாமூர்த்தி கைங்கரிய ஸ்தானத்துல இந்த அர்ச்சாமூர்த்தியை வச்சுக்கோன்னு பிரம்மதேவருக்கு நாராயணன் சொன்னதை பிரம்மதேவர் சுதபஸ்பிருஷ்டி தம்பதிகளுக்கு சொல்லி, இப்படி ஆராதனை பண்ணிட்டே வாங்கோ, உங்க ஆராதனையில சந்தோஷப்பட்ட சர்வேஸ்வரனான இறைவன் கடவுள் பகவான் உங்களுக்கு தரிசனம் கொடுத்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னு அனுகிரகம் பண்ணிட்டு மறைஞ்சுட்டார். அன்றைய தினம் முதற்கொண்டு சுதபஸ்பிருஷ்ணிங்கிற தம்பதிகள் தானும் பாகவத தர்மத்துல வாழ்ந்துட்டு இருந்தா பக்தி சிரத்தையோடு கூட இந்த அர்ச்சாமூர்த்தியை தனது ஆசிரமத்திலேயே வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தா. இவர்களுடைய ஆராதனையிலையும் பாகவத தர்ம ஜீவிதத்திலையும் சந்தோஷப்பட்ட பகவான் இந்த அர்ச்சாமூர்த்தியிலேருந்து பிரத்யக்ஷமாக வந்து இவர்களுக்கு தரிசனம் கொடுக்கிறார். சர்வேஸ்வரன் பகவான கண்ணு முன்னாடி பார்த்த உடனே இந்த ரெண்டு தம்பதிகளுக்கும் சமநிலை தவறி போச்சு. ஆடுறா பாடுறா, ஒரு சாட்சாத்காரம் ஏற்பட்டவனுடைய அத்தனை லட்சணமும் இருக்கு. கண்கள் அந்த கண்ணீர் வந்துட்டே இருக்கு, மேனி சிலுக்கிறது, என்ன பேசுறோங்கிற வார்த்தையில ஸ்பஷ்டம் இல்லை, உளர்றார். நமோ நமகா நமோ நமகா. அவருக்கு என்ன ஆனந்தம் அப்படின்னா, உபனிஷத்து கவனத்தை உள்ள திருப்பினாதான் கிடைக்கும்னு சொன்ன வஸ்து வேதத்துல எந்த பக்கம் திருப்பினாலும் உன்னுடைய ஒரு சாதனையிலையும் இறைவன் கிடைக்க மாட்டான்னு சொன்ன வஸ்து இதோ என் கண்ணு முன்னாடி நிக்கிறதே. நாங்க என்ன தபஸ் பண்ணோம், என்ன பாக்கியம் பண்ணோம் தெரியலையே, என் கண்ணு முன்னாடி நிக்கிறதேன்னு நமோ நமகா ஜெய ஜெயா ஜெய ஜெயான்னு தம்பதி சகிதமாக உலகத்தை மறந்து தன்னை மறந்து ஆடின்னு இருக்கா. பிரத்யக்ஷமா வந்த பகவான் ஒரு கடாட்சம் பண்ணி கொஞ்சம் அவர்களுடைய பரவச நிலைய, சாட்சாத்கார ஆனந்த நிலைய கொஞ்சம் சமாதானப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வந்து, பூர்ணமா இல்லை கொஞ்சம் கொண்டு வந்து அனுகிரகம் பண்றார். அப்பதான் நன்னா பகவானை பார்க்கிறா தம்பதிகள், கை கூப்பின்னு அழுதுன்னு நிற்கிறா. ஆனா ஆனந்த கண்ணீர். சன்னதியில OOTHUKKADU சன்னதியில கிருஷ்ணனை பார்த்துட்டு எத்தனை பேர் என்ன காரணம் தெரியல, அழுதுண்டே இருப்பா தெரியுமோ? நிறைய பேரை பார்த்துருக்கேன், பெரிய பெரிய ஆளெல்லாம் பார்த்துருக்கேன். மேல மலை போல வருவா, கடின ஹிருதயம் போல காமிச்சுப்பா. எது வரைக்கும் தான், ஊத்துக்காடு சன்னதியில அந்த காளிங்க நர்த்தன கிருஷ்ணனுக்கு தீபாராதனை பண்ற வரைக்கும் தான். பண்ணியாச்சுன்னா அவ அந்த தரிசனம் உள்ளத்தை உருக்கி அது கண்ணீர் வந்துடுறது. அது ஊத்துக்காடு கிருஷ்ணனுடைய பெருமையா அங்க வாழ்ந்த வெங்கட சுப்பையருடைய சாநித்தியமாங்கிறது வேற விஷயம். அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு போட்டி போட்டுன்னு இருக்கு போட்டோம். இங்க அந்த இப்பதான் அந்த ஆனந்த கண்ணீர் இவாளுக்கு வந்திருக்கிறது, ஆனந்த கண்ணீர் அப்படியே நிற்கிறா. பகவான் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேட்டுக்கோங்கோ அப்படிங்கிறார். அப்பதான் இந்த தம்பதிகள் கேட்கிறா, அந்த பரவச நிலை இன்னும் குறையல, பூர்ணமா விட்டு போயிடல. அந்த பரவச நிலையில கேட்கிறா, எனக்கு உம்மை போல ஒரு புத்திரன் வேணும், உன்னை போல எனக்கு ஒரு புத்திரன் வேணும், உன்னை போல எனக்கு ஒரு புத்திரன் வேணும்னு 3 முறை கேட்டுட்டான். அந்த பேரானந்த நிலையில பரவசப்பட்டு கேட்டுட்டான். உடனே பகவான் மந்தகாசம் பண்ணிட்டு அவள் இடத்துல சொல்றார், என்ன போல புத்திரன் வேணும்னு கேட்டேல் எனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை, எனக்கு நிகர் நான் ஒருவனே, அதனால நானே உங்களுக்கு இப்பிறவியில புத்திரனாக வரேன். மேலும் என்ன சொன்னேன், 2 முறை 3 முறை வரேன் கேட்டுட்டேன், இப்போ ஒரு முறை வந்துடுறேன், இதுக்கப்புறமும் இன்னும் உங்களுக்கு 2 பிறவி உண்டு, அந்த 2 பிறவியிலையும் உங்களுக்கு நான் புத்திரனா வரேன் அப்படின்னு அனுகிரகம் பண்ணி மறைஞ்சுட்டார். இந்த சுதபஸ் பிருஷ்ணிங்கிற தம்பதிகளுக்குத்தான் பிருஷ்ணி கர்ப்பன் அப்படிங்கிற பெயரோட குருவாயூரப்பன் பிறந்தான். 3 முறை பிறப்பான்னு சொன்னா இது முதல் முறை பிறந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனிக்கணும். இப்போ ரெடிமேடாக அச்சடிச்சு வச்சிருக்கிற ஸ்தல புராணங்கள் எல்லா இடத்துலையும் புஸ்தகமா கிடைக்குது இல்லையா, அது மாத்திரம்தான் பூர்ணமான ஸ்தல புராணம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதாவது ஒரு உதாரணம் சொல்றோம் இல்லையா, அதுக்காக எடுத்துக்கிறேன். ஸ்ரீரங்கத்துடைய ஸ்தல புராணம்னு அச்சடிச்சு வச்ச புஸ்தகங்கள் நிறைய கிடைக்கிறது இல்லையா, அது எந்த லாங்குவேஜ்ல இருக்கட்டும் அதை பத்தி இல்லை. அவ்வளவுதான் அந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம்னு நினைச்சிடக்கூடாது. பகவான் வெளிப்படுத்தினது அவ்வளவுதான். சத்தியம் அங்கதான் இருக்கு. பகவான் வெளிப்படுத்தினது அவ்வளவுதான். வெளிப்படுத்தாத ஏதாவது சில பாகங்களை ஹிருதயத்துல பாதுகாப்பா வச்சிருக்கலாம், ரகசியமா வச்சிருக்கலாம் ரங்கநாதன், நமக்கு தெரியாது. அது என்ன காரணத்தினால வச்சிருக்கான்னு நமக்கு தெரியாது, அது பகவானுக்கு தான் தெரியும். இதை ஜனங்களுக்கு வெளியிட்டுட வேண்டான்னு வச்சிருக்கலாம். இல்ல பின்னாடி பிற்காலத்துல ஏதாவது மகாத்மாக்கள் ஹரிதாசர்கள் வந்தா அவ ரூபேன்னு இதை பிரகாசப்படுத்தலாம்னு வச்சிருக்கலாம், என்ன காரணமோ. ஆனா அப்படி சில ஒரு ஹிடன் சரித்திரம் பகவான்கிட்ட இருக்கு. அது எல்லா க்ஷேத்திரத்துக்கும் உண்டுன்னு சொல்லலை. இப்போ ஊர்த்துக்காடு, ஸ்ரீரங்கம் போன்ற ரொம்ப ரேரான சில க்ஷேத்திரங்கள் ஸ்தல புராணங்கள் வெளியில வரல. சில இது மாத்திரம் கிடைச்சிருக்கிற ஸ்தல புராணத்துல சில பகுதி ஹைடா இருக்கும், அது ரகசியமா இருக்கும். இப்போ இங்க கவனிங்கோ, இந்த சுதபஸ் பிருஷ்டி தம்பதிகள் ஆராதனை பண்ணி அவளுக்கு பிருஷ்டி கர்ப்பன்னு குருவாயூரப்பன் பிறந்துட்டான். இவர்களுடைய காலத்துக்கு பிறகு இந்த அர்ச்சா மூர்த்தி இவர்கள் பிரம்மா கொடுத்து இந்த சுதபஸ்பிருஷ்டி தம்பதிகள் ஆராதனை பண்ணிருந்த மூர்த்தி இந்த தம்பதிகளுக்கு பிறகு எத்தனை காலம் எந்த பக்தரிடத்துல இருந்தார் அப்படிங்கிற குறிப்பு நமக்கு கிடைக்கல. அது ரகசியமா பகவான் வச்சுட்டு இருக்கார், இன்னும் லோக ஜனங்களுக்கு கொடுக்கல, கொடுப்பானானும் தெரியல. அப்புறம் இதே தம்பதிகள் இரண்டாவது பிறவி எடுக்கிறா அதிதி கஷ்யபாலாக. அவளும் இந்த அர்ச்சாமூர்த்தி ஆராதனை பண்றா. அவளுக்கு வாமனமூர்த்தியாக குருவாயூரப்பன் அவதாரம் பண்றார்.